வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, SAC engine components private limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, நியூ பிளான்ட்டுக்கு தற்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த வேலைக்கான மேக்ஸிமம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 23,000 வரைக்கும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து உங்களுக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஆண்களுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கான வேலை நேரமாக இருக்க போகுது. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். மேக்சிமம் உங்களுக்கு 23,000 வரைக்கும் டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைமில் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னா கண்டிப்பாக update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி பகுதியில், அதாவது சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, அது மட்டும் இல்லாமல் உங்கள் கல்வி தகுதியை அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.